அன்புள்ள இணையதள நண்பர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கும் வணக்கம். யூதாஸ் என்னும் இயேசுவின் சீடரை பற்றியும் அவர் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் என்ன என்பதை பற்றியும் பதிவு செய்கிறேன். யூதாஸ் யூதேயாவில் உள்ள காரியோத் என்னும் ஊரைச் சேர்ந்தவர். யூதாஸ் அடிப்படையில் ஒரு போராளி. யூதர்கள் ரோம ஆட்சியின் கீழ் இருப்பதை அவர் விரும்பவில்லை. அவர் இயேசுவை யூதர்களின் அரசனாக்கும் நோக்கத்தோடு இருந்தார். ஆனால் இயேசுவோ, என் அரசு இவ்வுலகை சார்ந்தது அன்று என்று தெளிவாக கூறிவிட்டார். 12 சீடர்களில் யூதாசை தவிர மற்ற எல்லோரும் கலிலேயர்கள். பரிசேயர்களும் தலைமை குருக்களும் இயேசுவை கொலை செய்ய நினைத்தார்கள். அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, இயேசு அன்பை மட்டுமே முன்னிறுத்தி அவர்களது சித்தாந்தங்களை எதிர்த்தார். எனவே மக்கள் எல்லோரும் அவரோடு அணி திரண்டார்கள். இரண்டு, பணம். சட்டத்தின் பெயரால் ஏழை எளிய மக்களை வஞ்சித்து பணம் பறிப்பவர்களை இயேசு கடுமையாக சாடினார். ஆலயத்தை வியாபாரத்தலமாக்கக்கூடாது என்று கூறினார். இயேசுவை இரவோடு இரவாக கைது செய்து விடுவதற்குள் தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பது தலைமைச் சங்கத்தாரின் திட்டம். இரவு நேரத்தில் இயேசுவை காட்டிக் கொடுக்க யூதாசுக்கு பணத்தாசை காட்டி பணிய வைத்தார்கள். யூதாசும் இயேசுவை காட்டிக் கொடுக்க அவரை படை வீரரோடு சென்று முத்தமிட்டார். இயேசுவோ யூதாசை நோக்கி, தோழா, முத்தமிட்டாய் என்னை காட்டிக் கொடுக்கிறாய் என்றார். இயேசு தோழா என்று தனிப்பட்ட முறையில் அழைத்த ஒரே சீடர் யூதாஸ் தான். இயேசு கைது செய்யப்பட்டு செல்லும் போது கூட யூதாஸ் அவரை கொலை செய்ய முடியாது என்று நினைத்தான். காரணம், ரோம் அரசின் கீழ் உள்ள யூதேயாவில் மரண தண்டனை அளிக்கும் உரிமை இல்லை. இயேசுவின் மரண தண்டனைக்காக ரோம அரசையே அழைப்பார்கள் என்று அவன் நினைக்கவில்லை. பலமுறை ஆசாரியர்கள் பிடிக்க முயன்றபோது இயேசு மறைவாய் சென்று விட்டார். அதுபோல இப்போதும் தப்பிவிடுவார் என்று யூதாஸ் நினைத்தான். ஆனால் இயேசு தான் பலியாகும் நேரம் வந்துவிடவே அமைதியாய் தன்னை அர்ப்பணித்தார். தான் பெற்ற 30 வெள்ளிகளை தந்து இயேசுவை விடுவிக்க நினைத்து யூதாஸ் குருக்களிடம் சென்றான். அது நடக்கவில்லை. குற்ற உணர்வு வருத்தியது. மன்னிப்பு வேண்டி இயேசுவிடம் ஓடாமல் நாண்டு கொண்டு இறந்தான்.
யூதாஸின் வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை போதிக்கிறது. இயேசுவின் போதனைகளை கேட்பதோ அற்புதங்களை பார்ப்பதோ ஒருவனை நல்லவனாக மாற்றாது. இயேசுவோடு பயணம் செய்தாலும் யூதாஸ் பாவியானான். பண ஆசை மனிதனை அழிக்கும். அழிக்கும் பணத்திற்கு ஆசைப்பட்டு அழியாத வாழ்வு இழந்தான் யூதாஸ். அழைக்கப்பட்ட அனைவரும் மீட்பு பெறுவதில்லை. இயேசு யூதாஸை அழைத்தார். யூதாசோ வாய்ப்பை இழந்தான். பணி செய்பவர்கள் கூட்டத்தில் இருப்பதால் மீட்பு கிடைத்து விடாது. சீடத்துவ பணியிலும் இயேசுவின் பணியிலும் பயணித்தான் யூதாஸ். இருந்தாலும் பயன் பெறவில்லை. வரங்கள் மனிதனை மீட்காது. பேயோட்டவும் நோய் விரட்டவும் இயேசு அவனுக்கு வரம் அளித்தார். ஆனால் யூதாஸ் வழி விலகினான். பதவிகள் மீட்பை தராது. நிர்வாக திறமையுள்ள யூதாஸ் சீடர்கள் மத்தியில் பொருளாளனாக இருந்தான். அந்த பதவி அவனை மீட்கவில்லை. இதயத்தால் இறைவனோடு நெருங்காவிட்டால் பயன் இல்லை. யூதாஸ் இயேசுவுக்கு நெருக்கமாக இருந்தான். ஒரே பந்தியில் அமர்ந்தான். அவர் பாத்திரத்தில் கைப்போட்டு அருந்தினான். ஆனால் செடியில் கிளை போல் இணையவில்லை. எனவே இயேசுவோடும் மனிதரோடும் அன்பால் இணைவோம். பாவத்திலிருந்து விலகி இயேசுவின் உண்மை சீடர்களாக வாழ்வோம். நன்றி.